அன்புக்குரியவர்களே, என்னுடைய மகள் ஸ்கின் டாக்டர். ஸ்கின் சம்மந்தப்பட்ட நீங்கள் ஸ்கின் டாக்டர் போனால் 400 ரூபா 500 ரூபா ஃபீஸ் வாங்குறாங்க. என்னுடைய மகள் 200 ரூபா ஃபீஸ் வாங்குறா. ஆனால் கிறிஸ்துவர்கள்னு சொன்னால் ஃபீஸ் வாங்குறதில்ல. சர்ச்சு பாஸ்ட் மூலம் வந்தால் மகள் தன்னுடைய ஃபீஸ் இல்லாமல் உங்களை பார்ப்பா. என்னுடைய மருமகன் பிளட் சம்மந்தப்பட்ட ஒரு டாக்டர். கேன்சர் சம்மந்தப்பட்ட மக்களுக்கும் பிளட்டுக்கும் அவர் ஸ்பெஷலிஸ்ட். அவர் ஃபீஸ் வாங்க மாட்டார். என்னுடைய மகன் ஆர்த்தோ போன் டாக்டர், அவரும் ஃபீஸ் வாங்குறதில்ல. ஒரு குறிப்பிட்ட மக்கள் எல்லாத்துக்கும் ஃபீஸ் வாங்கலாம், சாப்பிட முடியாது. உங்களுக்குன்னு ஒரு குவாலிட்டி இருக்குது. பாஸ்டர்ஸ் ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு ஃபீஸ் வாங்குறதில்ல. மருந்தும் கன்ஸ்ட்ரக்ஷன் ரேட்டில் முடிஞ்ச அளவு கொடுப்பாங்க. அவங்களுக்கு வர ஒரு ப்ரெசன்ட்டில் ஒரு குறிப்பிட்ட ப்ரெசன்ட் உங்களுக்கு தருவாங்க. உங்களுக்கு வேணுங்கிறவங்களுக்கு ஒரு நண்பர்களுக்கு நீங்கள் அழைச்சிட்டு வாங்க. மகள் எம்பிபிஎஸ்ஸு, இன்னொரு மகள் டென்டிஸ்ட், அண்ணன் மகா, அவளும் ஃபீஸ் வாங்குறாரு. Super doctor. அவளை பார்ப்பது பொதுவாக குருவிப்பேட்டை அப்பாயின்மெண்ட் கொடுப்பா, இல்லை குரோம்பேட்டை அப்பாயின்மெண்ட் கொடுப்பா. நீங்கள் முடிஞ்சவங்க ஜெபம் பண்ணுங்கள் எங்களுக்காக. உங்களுக்கு தெரிந்தவங்களை அழைச்சிட்டு வாங்க. உங்களோடு இருக்கும் பாஸ்ட் மூலம் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்கிறப்ப நான் சொல்கிறேன், குறிப்பிட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் டாக்டர் ஃபீஸ் இல்லாமல் மாத்திரை மருந்தில் கன்ஸ்ட்ரக்ஷன், அப்படி கன்ஸ்ட்ரக்ஷன் கொஞ்சம் தர சொல்கிறேன். ஆண்டவர் நமக்கு இறங்கி செய்தவர்களை நம்ம ஆண்டவருக்கு நன்றி செய்யணும். அதான் நாங்கள் உயிரோடு இருக்கிறோம். எங்களால் முடிந்த உதவி தொடர்ச்சியாக ஜெபம் பண்ணுங்கள்.